ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ டாக்னோஸ் எவ்ரிதிங்கோட 11th episode பார்க்க போகிறோம். லாஸ்ட் என்ன பார்த்துருந்தோம், மிஸ்டர் யாங்க ஒரு ட்வின் பிரதர் கொலை பண்ணிட்டு எப்படிலாம் மாற்றிருப்பான், அதை வந்து நம்ம சோஃபியும் லீசன் தாத்தாவும் செம்மையாகவே கண்டுபிடிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோயினுக்கு அவங்களோட உண்மையான அப்பா யாருன்னு கூட தெரிஞ்சிருக்கும். செம ஷாக்கிங்கோடய லாஸ்ட் எபிசோட் முடிஞ்சிச்சு. வாங்க இப்போ அடுத்து என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். ஸ்டார்டிங் சீன்லேயே நம்ம வயன் தாத்தா தான் காட்டுறாங்க. அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, அவரோட கார்டனில் பீன்ஸ்லாம் போடலாம்னு சொல்லி விதெல்லாம் வச்சு ரெடி பண்ணிட்டு இருக்காரு. பக்கத்தில் ஒரு பாட்டி வந்து போயிட்டு இருக்காங்க. அவங்கள கூப்பிட்டுட்டு, பார்த்தீங்களா நான் பீன்ஸ் செடிலாம் போட போகிறேன், என் லேண்டில் சூப்பராக வளரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களோட லேண்ட் பக்கத்தில் இருக்கு போல. அந்த பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, ஆ போடு போடு, எப்படி வளருதுன்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே போகிறாங்க. இவரும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பீன்ஸ் விதைக்கிட்டேலாம் வந்து, இங்கே பாருங்க செல்லங்களா சூப்பராக வளரணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காரு. அடுத்த சீனே நம்ம ஹீரோயினை தான் காட்டுறாங்க. ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க ஃபுல்லாகவே பேக் பண்ணிட்டு நேராக அவங்க அப்பா கிட்டே வந்துடுறாங்க. வந்துட்டு நேராக வந்து நிற்கும் போது அவங்க அப்பா கேட்குறாங்க, என்னம்மா பெட்டி படிக்கையோட வந்துருச்சா, என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோயின் சொல்கிறாங்க, அம்மா கிட்ட எனக்கு ரொம்ப சண்டை ஆயிடுச்சுப்பா, அவங்க எப்போ பார்த்தாலும் என்ன ஏதோ சின்ன பிள்ளை மாதிரி அதை பண்ணக்கூடாது இங்கே போகக்கூடாது அப்படிலாம் என்ன ரூல் பண்ணிகிட்டே இருக்காங்க, அதனால தான் நான் கோச்சிட்டு நான் உங்ககிட்ட வந்துட்டேன், நான் இங்கே தான் இருக்க போகிறேன் அப்படி சொல்கிறாங்க. கால் வேறு அடிபட்டிருக்கு இல்லையா, அவங்க நொண்டி நொண்டி தான் வந்துட்டு இருக்காங்க. அதுக்கே அவங்க அப்பா ரொம்ப பதறி போகிறாரு. சரிம்மா உனக்கு நான் ரூம் வந்து ஸ்பெஷலாக ரெடி பண்ணி வைக்கிறேன் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காரு. இப்போ தான் ஒரு ஃப்ளாஷ் கட் காட்டுறாங்க. ஆக்சுவலி ஹீரோயினுக்கு லாஸ்ட் எபிசோடில் ஆக்சிடென்ட் ஆயிருக்கும் இல்லையா, அப்போ நிறைய பிளட் லாஸ் ஆயிருக்கும். ஹாஸ்பிட்டலில் அவங்களோட பிளட்டு கிடைக்கவே கிடைக்காது. அவங்களோட டைப் வந்து கொஞ்சம் ரேராக RHO அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க அம்மா தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ஸ்டாக்கர் அப்பாவுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி பிளட் வேணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸ்டாக்கர் அப்பாவும் நேராக வந்துட்டு டாக்டர்கிட்ட போயிட்டு என் பிளட் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. டாக்டர்ஸ்லாம் நீங்கள் யார் புதுசாக வந்துட்டு பிளட்டை தரீங்க, அவங்களுக்கு RHO என்னதும் RHO தான், அதே ரேர் டைப் தான், ஸோ எடுங்க அப்படின்னு. நீங்கள் யார் பொண்ணுக்கு அப்படின்னு சொல்லும்போது நான் தான் அவங்களோட அப்பா அப்படின்னு சொல்லி செம்மையாக அழுதுருப்பாரு. அப்போ தான் ஹீரோயின் வந்து லைட்டாக கான்ஷியஸ்லாம் இருந்திருப்பாங்க. ஸோ எல்லாத்தையும் நோட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் சரியானதுக்கப்புறம் ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசி செம்மையாக அழுதுருப்பாங்க. இப்படி தான் நடந்திருக்கும் அன்னைக்கு என்ன ஆச்சுன்னா அப்படியே ப்ரெசென்ட்டில் காட்டுறாங்க. அவங்க அப்பா ரொம்பவே ஹாப்பியாக நான் போய் ரூம் ரெடி பண்ணுறப்பான் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அடுத்த சீனே நம்ம லீசன் தாத்தா தான் காட்டுறாங்க. அவர் என்ன பண்ணுறாருன்னா, பீச்சில் வாக்கிங் போகலான்ட்டு வாக்கிங் போயிட்டு இருக்காரு. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பையனை போட்டு எல்லாரும் சேர்ந்து அடிச்சிட்டு இருக்காங்க. சரி சும்மா தான் அடிக்கிறாங்க அப்படின்ட்டு அவரும் பார்க்குறாரு. ரொம்ப ஃபோர்ஸாகவே அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவருக்கு செம கோவம் வந்துட்டு நேராக போய் தடுத்து விட்டுட்டு இருக்காரு. என்னப்பா பிளட் வர அளவுக்கு அடிச்சிட்டு இருக்கீங்க அவனை போட்டு அப்படின்னு சொல்லி தடுத்து விட்டுட்டு இருக்கோம். எல்லாரும் கட் கட்டுன்ட்டு அங்கங்கேருந்து எந்திரிச்சு வந்துட்டு இருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. அந்த ஹீரோ யாருன்னு பார்த்தீங்களா, ஃபர்ஸ்ட் எபிசோடில் அந்த தாத்தாவை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, அவர் நடித்தா நான் அந்த ட்ராமாலே நடிக்க மாட்டேன் ஹீரோவா அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருப்பாங்க இல்லையா, அந்த ஃபேமஸ் ஹீரோ அவன் தான் இவன். அவனோட சீன் தான் இங்கே போயிட்டுருக்கு. அவனுக்கு லைட்டாக பிளட் கூட வந்திருக்கு. அந்த இடத்துல டேரக்டர்ஸ்லாம் வந்து லீசன் தாத்தா, லீசன் தாத்தா நீங்கள் எப்படி இங்கே வந்தீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ஷூட்டிங் நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அந்த சைட்லேருந்து ட்ரோன் கேமரா வருது, இந்த பக்கத்துலேருந்து ஆளுங்க வராங்க. ஸோ அவருக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி ஓகே கேரியான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபேமஸ் ஹீரோ இருக்கான் பார்த்தீங்களா, அவனுக்கு குட் லக்ப்பா நல்லா நடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகிறாரு. குட் லக்குன்னு வார்த்தையை கேட்டோன்னே அவனுக்கு ஒன்றுமே புரியல, நம்ம லீசன் தாத்தாவா இது இப்படி மாறிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் பார்க்குறான். அடுத்த சீனை என்ன பண்ணுறாருன்னா, நம்ம லீசன் தாத்தா வீட்டுக்கே அவன் தேடி வந்திருக்கான். என்னன்னு பார்த்தீங்கன்னா அவன் வந்து என்ன சொல்கிறான்னா, thanks lesion தாத்தா, ஆக்சுவலி அங்கே வந்து சீன் தான், பட் என்னை ரொம்பவே ஃபோர்ஸாக தான் அடித்தாங்க, நீங்கள் மட்டும் வரலைன்னா அன்றைக்கி எனக்கு செம்மையாக அடிபட்டிருக்கும் உண்மையாகவே அப்படின்னு சொல்லிட்டு thanks பண்ணிட்டு கிஃப்டெல்லாம் கொடுக்குறான். கிஃப்ட் பாருங்கள் என்ன கிஃப்ட்டுன்னு, தாத்தாக்காக அவன் பேம்பர்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கான். ஏன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அவர் வந்து யூரின்லாம் போய் செம ஷேம் ஆயிருக்கும் இல்லையா, அதை நினச்சிக்கிட்டு பேம்பர்ஸ் வாங்கிட்டு வந்து இது சூப்பராக இருக்கும், செம்மையாக தாங்கும் இது அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கான். எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்காங்க.
அப்போ வைன் தாத்தா வந்து சிரிச்சுட்டு எனக்கும் எனக்கும் அப்படின்னு சொல்லி கண்ணெல்லாம் காமிச்சிட்டு இருக்காரு. அப்போ நம்ம ஃபேமஸ் ஆக்டர் இருக்கான் இல்லையா, அவன் என்ன பண்ணுறான்னா ஒரு பொண்ணை இன்டர்வியூ பண்ணுறான். நம்ம தாத்தா எல்லாருக்குமே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே அந்த பொண்ணு தான் என்னோட லவ்வர், இவளை தான் நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கேன், இது வந்து வெளில யாருக்குமே சொன்னதில்லை, நான் ஒரே ஒரு பர்சனுக்கு தான் தெரியும், அதான் என்னோட பர்சனல் மேனேஜர்னு அவனையும் இன்ட்ரோ பண்ணுறாங்க. ஆக்சுவலி இந்த இடத்துல பர்சனல் மேனேஜரையும் அந்த லவ்வர் பொண்ணு ரெண்டு பேரையும் தான் காட்டுறாங்க. சரி ஓகே ஹாப்பியாக இருங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் விஷ் பண்ணி அனுப்பி வைக்கிறாங்க. அடுத்த சீனே நம்ம ஃபேமஸ் ஹீரோவும் அந்த அவங்களோட லவ்வர் பொண்ணு இருக்கா இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் கேம்ப் பண்ணி அந்த இடத்துல செம்ம ஜாலியாக பேசிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே அவன் லைட்டாக ட்ரிங்க்லாம் பண்ணிட்டு ஜாலியாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா நைட் நேரத்தில் அந்த பொண்ணு மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கு யாருக்கோ, யாருக்குன்னே தெரியல. அப்போ வந்து இவன் வந்து என்ன பண்ணுறான்னா, சரி மொபைல் கொடுமா என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது அந்த பொண்ணு தரவே மாட்டுது, சுத்தமாக தர மாட்டுது, மறைச்சிட்டே இருக்குது. இவனுக்கு செம கடுப்பாயிடுது, நீ என்ன நீ இதை கூட தர மாட்டுற மொபைல், அப்போ நீ ஏதோ தப்பு பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு இவன் கோச்சிட்டு வெளில வந்துடுறான். அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லி அது எவ்வளோ ட்ரை பண்ணாலும் அவன் கோச்சிக்கிறான். யாருக்காக இருந்தாலும் கோவம் வரும் இல்லையா இந்த மாதிரிலாம் பண்ணா. ஸோ அவன் வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிடறான்னா ட்ரிங்க் பண்ண ஆரம்பிச்சிடறான். ட்ரிங்க் பண்ணி அப்படியே மயங்கி போயிடுறான். எழுந்திரிச்சு பார்த்தா அந்த பொண்ணு பயங்கரமாக அப்படியே பிளட்டியாக இறந்து போய் கிடக்குது. அச்சோ நம்ம தான் வந்து ட்ரிங்க் பண்ணிட்டு கொலை பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினச்சிட்டு இருக்கான். ஆக்சுவலி யார் கொலை பண்ணதே தெரியல, இவன் தான் குடிச்சிட்டு கொலை பண்ணியிருக்கான், அதை வேற யாராவது கொலை பண்ணியிருக்காங்கன்னா தெரியல. அவன் பயந்து போய் என்ன பண்ணிடுறான்னா அவனோட மேனேஜர் இருக்கான் இல்லையா, பர்சனல் மேனேஜர், அவனுக்கு கால் பண்ணி சொல்லுவான். அவர் வந்துடுறான். வந்து என்ன பண்ணுறான்னா, அதான் நீங்கள் டாப் ஹீரோவாக வந்துட்டு இருக்கீங்க, இந்த நேரத்தில் இந்த மாதிரி உங்கள் மேலெல்லாம் பழி விழுந்துச்சுன்னா உங்களோட லைஃபே போயிடும், ஸோ நீங்கள் இங்கேருந்து கிளம்பி போயிடுங்க, இந்த விஷயத்தை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். சரி ஓகே அப்படின்னு அவனுக்கும் அது சரியாக தான் இருக்குது. அடுத்த சீனே நம்ம பீச் ஹவுஸில் காட்டுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பிளாக் ஹேர் பாட்டி செம டிப் டாப்பாக எங்கேயோ கிளம்பிட்டு இருக்காங்க, சூப்பராக கிளாஸியாக கிளம்பிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம ஒயிட் ஹேர் பாட்டி இந்த ட்ரெஸ்ஸுக்கு இந்த பேக் சூப்பராக இருக்கும் பாரு, இந்த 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 பேக்கை பத்திரமா எடுத்துகிட்டு வந்துடு அப்படின்னு சொல்லி காஸ்ட்லியாக ஒரு பேக்கை வேறு கொடுக்குறாங்க. ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே கிளம்பிட்டு இருக்காங்கன்னு அப்போ தான் சொல்கிறாங்க, பொண்ணு லவ் பண்ணிட்டு இருந்த பையன் அவளுக்கு மேரேஜ் ப்ரப்போசல் பண்ணிட்டான். ஸோ எங்கள் ஃபேமிலியும் அவங்க ஃபேமிலியும் மீட் பண்ணி நெக்ஸ்ட் மேரேஜ் பற்றி நாங்கள் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி செம்ம ஹாப்பியாக போயிட்டுருக்காங்க. பிளாக் ஹேர் பாட்டியும் போயிட்டு காரில் போயிட்டு இறங்குறாங்க. அவங்க பொண்ணு ரிசீவ் பண்ணுறாங்க. அவங்க பொண்ணு என்ன சொல்கிறாங்க, அம்மா என்னம்மா செம்ம க்யூட்டாக ட்ரெஸ் பண்ணியிருக்கேன், நீ இவ்வளோ அழகாக இருந்தால் நான் இன்றைக்கி தாம்மா பார்க்குறேன், பேக் கூட செமையாக இருக்குமா, யாருதுமா அப்படிலாம் சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. சரி வாடி உள்ள அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே தான் அவங்க ஃபியான்சியை இன்ட்ரோ பண்ணுறாங்க. அவரும் welcome பண்ணி கூட்டிகிட்டு போகிறாரு. உள்ளே போய் உட்காந்துருக்காங்க. அங்கே வந்து அவங்க ஃபியான்சியோட அம்மா அப்பா ரெண்டு பேரும் வந்துட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்தோன்னே நம்ம பிளாக் ஹேர் பாட்டிக்கு செம்ம ஷாக்கு. ஏன் இவங்களை பார்த்து இவ்வளோ ஷாக்காகிறாங்கன்னே தெரியல, அப்படியே ஸ்டன் ஆகி அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்த சீனே நம்ம பிளாக் ஹேர் பாட்டி குடிச்சிட்டு உட்காந்துருக்காங்க, ரொம்பவே சோகமாக என்னன்னு தெரியல. அந்த இடத்துக்கு நம்ம ஒயிட் ஹேர் பாட்டி வந்து என்னடி என் பேக்கை தொலைச்சிட்டியா, அதனால தான் இப்படிலாம் ட்ரிக் பண்ணிட்டு இருக்கியா அப்படிங்கிறாங்க. இல்லடி அப்படிங்கிறாங்க. அப்புறமா என்ன போய் ஏதாவது சொதப்பிட்டியா, தப்பு தப்பாக பேசிட்டியா என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லும்போது நம்ம பிளாக் ஹேர் பாட்டி ரொம்பவே ஃபீல் பண்ணி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என் பொண்ணோட ஃபியான்சியோட பேரண்ட்ஸை பார்த்தேன் இல்லையா, ஃபியான்சியோட அப்பா தாண்டி என்னோட ஃபர்ஸ்ட் லவ் அப்படிங்கிறாங்க. உடனே நம்ம ஒயிட் ஹேர் பாட்டியும் பரவாயில்லடி, கொரியாவில் இருக்க எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் லவ்னு ஒன்று இருக்கும்டி, இதெல்லாம் ஒரு ப்ராப்ளமா அப்படின்னு கேட்கும்போது தான் ரொம்ப ஃபீல் பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப சின்சியராக லவ் பண்ணோம், 3 இயர்ஸாக நாங்கள் லிவினில் தான் இருந்தோம், ரொம்ப லவ் பண்ணிட்டு இருந்து வீட்டில் வந்து கேட்கும்போது எங்கள் வீட்டில் யாருமே ஒத்துக்கல, அவங்க வீட்லேயும் ஒத்துக்கல, அதனால எங்கள் பேரண்ட்ஸ் ஒத்துக்காதனால நாங்கள் பிரிஞ்சிட்டோம். ஆனால் ரொம்ப வருஷம் கழிச்சு நான் இப்போ அவரை பார்க்குறேன், அதுவும் எப்படி பாரு, பொண்ணோட ஃபியான்சியோட அப்பாவாக பார்க்குறேன், இதை என்னால் தாங்கிக்க முடியலடி அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஒயிட் ஹேர் பாட்டியும் பரவாயில்லடி, இதனால தப்பு இல்லை, என்னோட லைஃப் டி, அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க, ஸோ அவங்களுக்கு நீ சப்போர்ட் பண்ணு அப்படின்னு சொல்லுவோம். பிளாக் ஹேர் பாட்டியும் அப்படியே குழப்பமாகவே குடிச்சிட்டு இருக்காங்க ரொம்ப சோகமாக. நான் கூட அதான் என் ஃபர்ஸ்ட் லவ், என் பொண்ணோட அப்பான்னு சொல்லிடுவாங்களோன்னு ரொம்ப பயந்துட்டாங்க. ஏன்னா இந்த கதையில் நிறைய அந்த மாதிரி தான் ஸ்டோரி வந்துட்டு இருந்தது. அடுத்த சீனே நம்ம ஜியோமி எதாவது காட்டுறாங்க. அவங்க ஃபோன் பண்ணி அவங்க அப்பாவுக்கு பேசிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்கும்போதே அவங்க அப்பாவும் அவங்க ஜியோமி கிட்டே போயிடுறாங்க. போயிட்டு செம ஜாலியாக பேசிட்டு இருக்காங்க. சரி ஹாஸ்பிட்டலில் நடந்துச்சு இல்லையா பெரிய சம்பவம், அதை பற்றி நீ எதுவும் நினச்சிக்காதம்மா, சரி வா நீ வந்து பீச் ஹவுஸ்க்கு வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. சரிப்பா ஓகேப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போடுறாங்க. அங்கே போயிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, லீசன் தாத்தா, அப்புறம் ஒயிட் ஹேர் பாட்டி, பிளாக் ஹேர் எல்லாரோடையும் நம்ம ஜியோமி செம்மையாக ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிட்டு அங்கே சரக்கு அடிச்சுட்டு செம்ம ஜாலியாக இருக்காங்க. அவங்க அப்போ தான் அவங்க அப்பா சொல்கிறாங்க, நீ ஹாப்பியாக இருந்தால் அதுவே எனக்கு போதுமா, நீ ஹாப்பியாக இருக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்றேன் அப்படிங்கும்போது அவங்களும் ஆமாப்பா என்னை சப்போர்ட் பண்ணுற ஒரே ஆள் நீங்கள் தான்ப்பா, பாசிட்டிவாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் ஹாப்பியாக இருக்காங்க. அடுத்த சீனே ஆக்டர் ஃபேமஸ் ஹீரோ இருக்கான் இல்லையா, அவனை தான் காட்டுறாங்க. அவன் செமையாக பயந்துட்டு காரில் உட்காந்துட்டு வெளில போயிடலாமா, இந்த இடத்த விட்டு போயிடலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கான். போயிடலாம்னு நினச்சவன் என்ன நினச்சான்னு தெரியல, அவன் ரொம்ப நல்ல பையன் போல் நேராக போலீஸ்ட்டை வந்து நம்ம டிடெக்டிவ்ட்ட வந்து சரண்டர் ஆயிடுறான். இந்த மாதிரி என் லவ்வரை நானே கொலை பண்ணிட்டேன், என்னை வந்து அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் அவங்களுக்கு நியூஸும் கிடச்சிருக்கும், பீச் ஓரமாக ஒரு டெட் பாடி கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கும். ஸோ அந்த பொண்ணாக தான் இருக்கும், நீ தான் அந்த கொலை பண்ணி அப்படின்னு சொல்லி ஜெயிலையும் போட்டுறாங்க அந்த பையனை. இது வந்து லீசன் தாத்தாக்கு தான் தெரிஞ்சிருச்சு. ஸோ லீசன் தாத்தா அந்த பையன் அவ்வளோ ஒன்றும் கெட்ட பையன் இல்லையே, சரி என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோஃபி கிட்ட போயிட்டு ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்னு சோஃபி லீசன் தாத்தா சோஃபி கிட்ட இந்த கதையெல்லாம் சொல்லி இதில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அவன் அவ்வளோ பெரிய கொலைக்காரனாக இருப்பான்னு எனக்கு ஒன்றும் நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம சோஃபி ஒரு கதையை சொல்லிட்டு இருக்கான். அப்போ தான் இங்கே பாருங்க தாத்தா, நேற்று நானும் எங்கள் ஓனரும் வெளில போயிருந்தோம் மார்க்கெட்டுக்கு. ஓனர்னா யாருன்னு தெரியும்ல, நம்ம ஹீரோயினோட அம்மா, அவங்களோட போயிருந்தோம். எனக்கு என் ஓனர் வந்து ஸ்நாக்ஸ் கொடுத்துட்டே இருந்தாங்க. அந்த ஸ்நாக்ஸை வந்து ஒரு பொண்ணு வந்து மிதிச்சிட்டு போயிட்டு, அம்மா எங்கம்மா போகிறேன், ஏன் ஸ்நாக்ஸ்மா அப்படின்னு சொல்லி சோஃபி நேராக அந்த பொண்ணையே பார்த்துட்டு இருந்திருக்கான். அப்போ என்ன ஆயிருக்குன்னா, அது போயிட்டு இருக்கும்போது ஒரு ஹூக்கில் அதோட விக்கு மாட்டி கலண்டு அதோட ஹேர் வந்து பெருசு லாங்காக இருந்திருக்கு, அது கீழே விழுந்தது. இது ஷார்ட் ஹேர் மாதிரி விக் வச்சுட்டு போயிட்டு இருக்கு. இது யார் அது வித்தியாசமாக புதுசாக நம்ம ஏரியாவில் சுற்றிட்டு இருக்குதுன்னு நான் அவளை நல்லாவே வாட்ச் பண்ணேன். அவன் போய் யாரை பார்த்துருக்கானா, அந்த மேனேஜர் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் ஆக்சுவலி கையில் ரெண்டு கவர் வச்சுட்டு இருக்கான். இந்த பொண்ணு நேராக ஃபுல்லாக மாறு வேஷம்லாம் போட்டுட்டு போய் ஒரு கவரை வாங்கிட்டு நேராக போயிடுது. இது என்னடா கதை நமக்கே தெரியல. சோஃபி இந்த பார்த்துட்டு நம்ம லீசன் தாத்தாட்ட சொல்லிட்டு இருக்கான். நம்ம லீசன் தாத்தா என்ன பண்ணுறான்னா, அப்படின்னா அந்த மேனேஜர் கிட்ட தான் ஏதோ ஒரு டவுட் இருக்குது, சரி அவனை அடுத்தது வாட்ச் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சோஃபியை கூட்டிட்டு அந்த மேனேஜர் கிட்ட போயிடுறான். சோஃபி கழுத்தில் வந்து ஒரு டாலர் மாதிரி கட்டி விட்டு அதில் வந்து கேமரா செட் பண்ணி அமுச்சு விட்ருக்காங்க. இவன் என்ன பண்ணுறான்னா சமத்து குட்டியாக போய் அவன் பின்னாடியே போயிட்டு இருக்கான். அவனுக்கு டாக்ஸ்லாம் பிடிக்கும் போல. அவனும் வந்து நம்ம சோஃபி கிட்ட சூப்பராக பேசிகிட்டு இருக்கான். ஹேண்ட் ஷேக் பண்ண சொன்னா பண்ணுற, நீ என்ன சூப்பராக பேசுகிற, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கே அப்படின்னு சொல்லி சோஃபி கிட்ட பேசிகிட்டு இருக்கான். அப்போ வந்து அவனுக்கு சடனாக ஒரு கால் வந்திருந்து நான் சோஃபி என்ன பண்ணுறான்னா ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கான். அந்த அப்படியே கால் என்ன பேசிகிட்டு இருக்கான்னா, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், எல்லாம் என் கைப்படி தான் போயிட்டு இருக்கு, ஸோ எல்லாம் முடிச்சோடனே எனக்கு அமௌண்ட்லாம் வந்துடணும் அப்படின்னு சொல்லி டீல் பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருக்கான்.
அதை வந்து நம்ம சோஃபி வந்து ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணிடுறான். அப்போ என்ன ஆகுதுன்னா அவனுக்கு தான் பெட்ஸ்னால் பிடிக்குது போல். அவன் என்ன பண்ணுறான்னா கையில் இருந்த ஒரு ஸ்நாக்ஸை தூக்கி சோஃபி கிட்ட கொடுக்குவோம். அது என்ன பண்ணிடுதுன்னா ஸ்நாக்ஸை பார்த்த ஆர்வத்தில் டக்குன்னு கீழே விழுந்து எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிருது. அப்போ அந்த கேமரா போயிட்டு தண்ணிக்குள்ளே நனைஞ்சிருது, கீழே தேங்கி நின்ன தண்ணியில். கேமரா இருந்த மெமரி கார்டை எடுத்துகிட்டு போய் நம்ம லீசன் தாத்தா லேப்டாப்பில் போட்டு பார்த்துட்டு இருக்காங்க. பக்கத்துலேயே வயன் தாத்தாவும் ஹேன் தாத்தாவும் உட்காந்துட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா அதில் ரெக்கார்ட் போயிடுச்சு, சுத்தமாக வாய்ஸே கேட்கல, வெறும் வீடியோ மட்டும் ப்ளே ஆகுது, ஆடியோவே கேட்கல. அதை பார்த்துட்டு நம்ம ஹேன் தாத்தா, ஹே நான் ஒரு ஆக்டர், இருங்க நான் வந்து வாய்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா அவன் பேசுறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஹேன் தாத்தா வாய்ஸ் கொடுக்குறாரு. என்ன பண்ண பேசிகிட்டு இருக்காருன்னா, ஆமாம் நான் தான் அந்த பாட்டை பாடினேன், இங்கேருந்து நீ முதல்ல போ அப்படின்னு லூஸ் தனமாக சொல்லிட்டு இருக்காரு. நம்ம வயன் தாத்தா பார்த்துட்டு, டேய் தப்பு தப்பாக இருக்கடா, இருடா நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் நான் தான் அந்த சூப்பை குடித்தேன், நீங்கள் இருந்து போன்ற ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க நம்ம ஹேன் தாத்தாவும் வயன் தாத்தாவும். இதை பார்த்தா நம்ம லீசன் தாத்தா கொஞ்சம் வாயை மூடுங்கடா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சீனே நம்ம பிளாக் ஹேர் பாட்டியை காட்டுறாங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்களோட ஃபர்ஸ்ட் லவ் இருக்காங்க இல்லையா, அவங்க பொண்ணோட அப்பா அவங்களுக்கு மீட் பண்ணுறதுக்காக ஒரு இடத்துக்கு போயிருக்காங்க. அங்கே உட்காந்து அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி என்ன ஆச்சு, இப்போ நம்ம வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு ஒன்றா இருக்கலாம்னு நினச்சோம், ஆனால் இப்போ பாருங்கள் ஃபாதர் இன் லா மதர் இன் லாவாக இருக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அவரும் அதுக்கு ஆமாம் உன்னை நான் எப்பொழுதுமே மறக்க மாட்டேன், நீ என்னோட ஃபர்ஸ்ட் லவ் ஆச்சே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ரொம்ப ஃபீலிங்காக பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஃபாதர் இன் லா இருக்கார் இல்லையா, அவர் உங்க பையன் வந்துடுறாங்க. அதாவது நம்ம ஹேர் பாட்டியோட மருமகன் வந்துட்டு இந்த மாதிரி எனக்கும் தெரியும் நீங்கள் தான் அவங்க ஃபர்ஸ்ட் லவ் சொல்லிட்டு அவர் உங்களை பற்றி நிறைய சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி ரொம்பவே பெருமையாக சொல்லிட்டு இருக்கான். நம்ம பிளாக் ஹேர் பாட்டிக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா அவங்களோட ஃபர்ஸ்ட் லவ் இன்னுமே மறக்காமல் அவங்க பையன் வரைக்கும் சொல்லியிருக்காங்களே, செம்ம ஹாப்பியாக இருக்குது. நேராக வந்து அவங்க ஒயிட் ஹேர் பாட்டிட்ட நான் முடிவு பண்ணிட்டேன், என் பொண்ணோட லைஃப்பில் நான் குறுக்க வர வேணான்னு இருக்கேன், ஸோ அவங்க ரெண்டு பேர் லைஃப்பையும் நான் ஸ்டார்ட் பண்ணட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி செம்ம ஹாப்பியாக சொல்லிட்டு இருக்காங்க. ஒயிட் ஹேர் பாட்டியும் கங்க்ராட்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த சீன் நம்ம லீசன் தாத்தா என்ன பண்ணுறாருன்னா நம்ம சோஃபியை கூட்டிகிட்டு ஏதாவது ஒரு எவிடன்ஸ் கிடைக்கணும்னு சொல்லி அந்த பொண்ணோட ஃபோட்டோலாம் வச்சு இந்த பொண்ணை பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அவங்க அந்த ஏரியாலலாம் கேட்டுகிட்டே சுற்றிட்டு இருக்காரு. அப்புறம் நம்ம வயன் தாத்தாவை காட்டுறாங்க. அவங்க அந்த பக்கத்தில் ஒரு பாட்டி இருந்தாங்க பற்றியா, அவங்க கிட்ட செமையாக சண்டை போட்டுட்டு இருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா இவர் நிலத்துல வச்சிருந்த பீன்ஸ் செடிலாம் வளர்ந்துருக்கும் பார்த்தீங்களா குட்டி குட்டியாக, அது அப்படியே அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் ஆகி என் பக்கத்தில் இருக்க நிலத்துல வளர்ந்துருக்குது. நீ தாம்மா என்னோட பீன்ஸ் செடிலாம் திருடி அங்கே முளைக்க வச்சுக்கிட்ட, அப்புறம் எப்படி நீ விதையே போடாமல் உன் நிலத்துல வளர்ந்துருக்குன்னு சொல்லி செம்மையாக சண்டை போட்டு போலீஸ்லாம் கூப்பிட்டுருப்பாரு. நம்ம ஹீரோயின் தான் அந்த இடத்துக்கு அந்த கேஸ் பார்க்கறதுக்காக வந்திருப்பாங்க. அந்த இடத்துக்கு நம்ம லீசன் தாத்தாவும் சோஃபியும் வந்திருப்பாங்க. சோஃபி என்ன பண்ணுறான்னா மோகம் பிடிச்சிட்டே இருக்கான் அந்த இடத்துல. என்னடா இவன் இங்கே பண்ணிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லீசன் தாத்தாவோட லேண்டில் வந்து தோண்டி பார்க்குறாங்க. பார்த்தா அந்த இடத்துல ஒரு ஸ்மார்ட் வாட்ச் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அந்த டெத் ஆனிச்சுல அந்த பொண்ணோட ஃபோட்டோ இருக்குது. எல்லாருமே ஷாக் ஆகி பார்த்துட்டு இருக்காங்க. எவிடன்ஸ் எங்கேயுமே கிடைக்கல, எங்கேயாவது கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் எவிடன்ஸை போய் எங்கே வச்சிருக்கான் பாருங்க. பீன்ஸ் செடியை தூக்கி பக்கத்துல லேண்டில் போட்டுட்டு இந்த இடத்துல வச்சுட்டு லீசன் தாத்தா தான் காட்டுறாங்க. அவர் கூடவே அந்த ஆக்டர் இருக்கான் பார்த்தீங்களா, ஜெயிலில் போயிருந்தானே கொலை பண்ணிட்டு, அவனும் கூட நடந்து வந்துட்டு இருக்காங்க. என்னன்னு தெரியல. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம லீசன் தாத்தா வந்துட்டு இருக்கும்போது அவருக்கு கால் வருது ஹீரோயின்ட்டு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, thanks தாத்தா, அந்த ஸ்மார்ட் வாட்சில் எல்லா எவிடன்ஸும் இருக்குது, ப்ராப்பராக ரெக்கார்ட் ஆயிருக்கு அன்றைக்கி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் காட்டுறாங்க. அன்றைக்கி என்ன ஆச்சுன்னா கொலை பண்ணது ஆக்சுவலாக வந்து இந்த ஹீரோ கிடையாது, அந்த ஒரு மேனேஜர் இருப்பான் பார்த்தீங்களா, அவன் தான் வந்து காசு வாங்கிட்டு அவங்கள கொலை பண்ணிட்டு இவன் மேலே பழி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொலை பண்ணியிருக்கான் போல. வச்சிருந்ததுனால நம்ம தான் கொலை பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி கில்ட்டில் போயிட்டு அவரே வந்து சரண்டர் ஆயிருக்காரு. இப்போது கிளியராக ப்ரூஃப் ஆயிடுச்சு. நம்ம ஹீரோ இருக்கான் பார்த்தீங்களா, அவனை வெளில விட்டுறாங்க. ரீசன் தாத்தாவை பார்த்து அவன் என்ன கேட்குறான்னா, நான் உங்களை தாத்தான்னு கூப்பிடலாமா கிராண்ட்பான்னு கூப்பிடலாமா அப்படின்னு கேட்கும்போது தாராளமாக கூப்பிட்டுக்கோப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவனும் கிராண்ட்ஃபா அப்படின்னு கூப்பிட்டு செம்ம ஹாப்பியாக வந்துட்டு இருக்காங்க. நம்ம பிளாக் ஹேர் பாட்டி கட்டுறாங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆல்ரெடி அவங்க வந்து அவங்க ஃபியான்சே பேரண்ட் கிட்ட வந்து பேசியிருக்க மாட்டாங்க சரியாகவே இல்லையா, அது அப்படியே வந்திருப்பாங்க பாதியிலே. ஸோ அதை வந்து ப்ராப்பராக முடிச்சிடலாம், போய் பேசி நம்ம பொண்ணுக்கு வந்து மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போயிட்டாங்க. அவங்களும் உட்காந்துருக்காங்க. அவங்களோட ஃபர்ஸ்ட் லவ் வந்து பார்த்துட்டே இருக்காங்க. எல்லாமே மறந்து போயிருப்பார் போல். அப்போ தான் இவங்களுக்கு ஞாபகம் வருது, அன்னைக்கு கூப்பிட்டு பேசியிருப்பான் இல்லையா. அப்போ வந்து அவன் என்ன சொல்லியிருப்பான்னா, எங்கள் அப்பாவுக்கு இந்த மாதிரி அம்னிஷியா இருக்குது, டிம்னிஷியா இருக்குது, ஸோ அவர் வந்து 2 நாளுக்கு ஒரு தடவை அதெல்லாம் மறந்துடுவார், நேற்று என்ன ஆச்சுன்னு கூட இன்றைக்கி ஞாபகம் இருக்காது, ஆனால் திடீர்னு ஞாபகம் வரும், அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அவருக்கு அப்படின்னு சொன்னது ஞாபகம் வச்சுட்டு சரி ஓகே மறந்துட்டார் போல் அப்படின்னு ஃபீல் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாமே பேசி முடிச்சு நல்லபடியாக முடிஞ்சிடுச்சு. வெளில போயாச்சு. கிளம்பும்போது போயிட்டு தேங்க்யூலாம் சொல்லிட்டு இருக்கும்போது அந்த ஃபர்ஸ்ட் லவ் கிட்ட போய் கேட்குறாங்க, உங்களுக்கு ஸோ ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, அந்த ஆள் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி என் பியூல்ஸு எப்பயோ இறந்து போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு போய் காரில் ஏறி உட்காந்துடுறாரு. போகும்போது பார்த்துட்டு சடனாக ஞாபகம் வந்துட்டு போல் நம்ம பிளாக் ஹேர் பாட்டியை பார்த்துட்டு பியூல்ஸு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. இவங்களுக்கு ஒரே ஹாப்பியாக இருக்குது. என்ன தான் டிம்னிஷியாக இருந்து மறந்தாலும் அப்பப்போ அந்த மனுஷனுக்கு நம்மளை ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக இருக்காங்க. நம்ம ஹீரோயினோட அம்மாவை தான் கட்டுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க கடைக்கு பக்கத்தில் உட்காந்துட்டு ஏதோ வந்து காயெல்லாம் உரிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோயினோட அப்பா இருக்காங்க இல்லையா, ஸ்டாக்கர், அவர் வந்துடுறாரு. வந்து என்ன பண்ணுறாருன்னா, அவரும் அந்த காயெல்லாம் உரிச்சிட்டு என்ன பண்ணுறாருன்னா, இந்த உனக்காக போர்க் வாங்கிட்டு வந்திருக்கேன், உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, நல்லா சமைச்சு சாப்பிடு அப்படிங்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு இதெல்லாம் விடு, முதல்ல போயிட்டு உன்னோட மேரேஜ் இஷ்யூவை பாரு, அந்த பொண்ணு பாவம், ஃபஸ்ட் நீ கல்யாணம் பண்ணிக்கோ, எங்களை விட்டுரு, நாங்கள் நல்லா தான் அவள் லைஃப்பில் சந்தோஷமாக இருக்கோம், அது மட்டும் இல்லாமல் என் பொண்ணை வந்து காப்பாற்றினதுக்கு நான் உனக்கு ரொம்ப thanks சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க கையை பிடிக்கிறாங்க. அவரும் உடனே நானும் உனக்கு சாரி சொல்லிக்கிறேன் பண்ண எல்லாத்துக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் கரெக்டாக ஜியோமி வந்து ஹோட்டல்லேருந்து வெளில வந்துடுறாங்க. என்னென்னு பார்த்தா உள்ளே தான் ஜியோமி இருந்திருக்காங்க. அவங்க பார்த்துட்டு செம ஷாக் ஆயிடுறாங்க. அவங்களுக்கு தெரியாது இல்லையா இவங்க தான் அவங்களோட ஃபர்ஸ்ட் லவ்னு சொல்லிட்டு, இவங்க சிஸ்டராக தானே பார்த்துட்டு இருக்காங்க இப்போ. ஸோ செம ஷாக் ஆகிடுது. அவங்க செம கோவமாக திட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. இதை விட இன்னொரு ஷாக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பின்னாடியே ஹேண்ட் தாத்தாவும் வராரு. அவரும் அவங்க பொண்ணு இங்கே சாப்பிட வந்திருப்பாங்க போல். அவரு பார்த்துட்டு அடப்பாவி என் ரெண்டு பொண்ணோட லைஃப்பில் விளையாண்டுருக்கியாடான்னு அவரு கோவமாக பார்த்துட்டு இருக்காரு. நம்ம ஸ்டாக்கர் அப்பா ஜியோமியை வந்து சமாதானப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே ஓடிட்டு இருக்காங்க. அவங்க கத்திட்டே போயிட்டு இருக்காங்க. பார்த்து போ ஜியோமி ரோடு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அவங்க கண்டுக்காம நான் எனக்கு என்னன்னா உனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டே போகிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹேண்ட் தாத்தா என்ன பண்ணுறாருன்னா, ஒரு காரை ஃபாஸ்ட்டாக ஓட்டிட்டு வந்து நம்ம ஸ்டாக்கர் அப்பாவை முதல்ல இதில் காரில் ஏறு காரில் ஏறு அப்படின்னு சொல்கிறாங்க. அவரும் வந்து ஏன் கூப்பிட்றாருன்னே தெரியாமல் ஏறி உட்காந்துடுறாரு. நேராக போயிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட நாளைக்கு பார்க்கலாம். நாளையோட இந்த ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகுது. நாளைக்கு பார்க்கலாம். Tata, bye bye.